பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பதினைந்தாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி எங்கள் ஜெயக்கொடியானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலியோன் உன்னதமான கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி எங்கள் மெய்ப்பரானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனோ நீதியாயிருக்கிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா சுகமளிக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா உசேனோ உருவாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹீன எங்களுடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உம்முடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே என் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எலோஹிம் எங்கும் நிறைந்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே மக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே மக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் எனப்பட்டவரே மக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அந்த பூமியில் வந்த தெய்வ குமாரனே மக்கு ஸ்தோத்திரம். எல்லா மனுஷனுடைய பாவங்கள் சாபங்களையும் நோய்களையும் சுமந்து தீர்த்தவரே மக்கு ஸ்தோத்திரம். ஜீவ ஆட்டுக்குட்டியே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நிமித்தமாக பிசாசின் கிரியைகளை அழித்தவரே மக்கு ஸ்தோத்திரம். அப்பா, எங்களுக்கு விடுதலை அளிக்கும்படியாக அவன் தலையை சிலுவையில் நசுக்கினீரே மக்கு ஸ்தோத்திரம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தீரே மக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்தீரே மக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் எங்களை அழைத்து கொண்டு போக வரப்போகிறவரே மக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். சத்திய ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். பலமும் அன்பும் தெளிந்த புத்தியையும் அருளும் ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும் என்றீரே மக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே மக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே எங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தப் போகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய வருகை எங்கள் கண்கள் யாவும் காணப்போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதி கன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம் அப்பா. உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து வரை.
பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனியா பாஷையிலே சத்தமிட்டு சொல்லி, பர்னபாவையும் யூபித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோவில் பூஜாசாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசல் அண்டையிலே கொண்டு வந்து ஜனங்களோட கூட அவர்களுக்கு பலியிட மனதாயிருந்தான். அப்போஸ்தலருடைய அப்போஸ்தலனாகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்டபொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம் என்றார்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தகப்பனே, இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆமீன் அப்பா. இவ்வேளையில உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரிகள், உம்முடைய தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள், விசுவாச குடும்பங்கள், ஜாமக்காரர், ஜப வீரர்கள் என்று தேவ சமூகத்தில் பேர் பேராய் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் ஆளுகை செய்வீராக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிற பரலோக திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றும்படியாக தேவரீர் எங்களுக்கு மனம் இறங்கி அருள வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. தேவ சித்தத்தை நாங்கள் அறிந்தவர்களாயும் அதன் வழியிலே நடக்கத்தக்கதான கிருபை தாங்கப்பா. தேவரீர் மனம் இறங்கியருளும் என் தகப்பன், எங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. எங்கள் மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை மாசற்றவர்களாய் விளங்க செய்வீராக. ஆமீன் அப்பா. ஹல்லேலூயா ராஜா. அப்போஸ்தலர் காலத்தில் நடந்தது போல அப்பா, இந்த கடைசி நாட்கள் உம்முடைய பிள்ளைகளாகிய உம்முடைய ஊழியக்காரர்கள் செல்லுகிற இடமெல்லாம் தகப்பனே உம்முடைய வார்த்தைகள் நறுமணமாய் பரவட்டும் ஐயா. அப்பா, உம்முடைய கரத்தின் கிரியைகள் நிமித்தமாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்கள் செய்யத்தக்கதான கிருபை தாங்க. தேவரீர் மனம் இறங்குவீராக என் ராஜா. ஹல்லேலூயா தகப்பனே, பிசாசை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிட்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா பிதாவை உணர்ந்தவர்களாக எல்லா விதமான உலகத்தின் இச்சைகள், உலகத்தின் மாயைகள், மாம்சத்தின் இச்சைகள், அந்தரோகல் அந்தகார லோகாதிபதி ஆவின் சேனின் கிரியைகளை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. அவன் கிரியைகள் முற்றிலும் செயலற்று போகும்படியாக அப்பா இறங்குவீராக ராஜா. அப்பா அவன் கிரியைகள் முற்றிலும் வாய்க்காமல் போவதாக தகப்பனே மனம் இறங்கி அருளும் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தை செய்யக்கூடாதபடிக்கு எந்தெந்த விதத்தெல்லாம் தடை உண்டு பண்ண வேண்டும் என்று அவன் திட்டம் வைத்திருக்கிறானோ அத்தனை திட்டங்களும் அவனுடைய ஒருமனப்பாட்டின் ஆவின் கிரியைகள் எல்லாம் சிதறடிக்கப்படுவதாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. அப்பா எங்களை முற்றிலுமாக தேவ சமூகத்துல தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே.
உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. இவ்வேளையிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்க தகப்பனை. மனம் இறங்குவீராக, ஆட்கொள்ளுவீராக, தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. உம்முடைய சமாதானம் குடும்பத்தில் உண்டாகட்டும் என் ராஜா. ஆமீன் அப்பா. உம்முடைய பாதுகாப்பு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாவதாக. தேசங்கள் எல்லாம் சமாதானமாய் ஜீவிக்கத்தக்கதான கிருபை தாங்க. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய ஆலயத்திலே நாங்களும் பரிசுத்த அலங்காரத்தோடு பிரவேசித்து நாங்கள் ஏறெடுக்க போகிற ஸ்தோத்திர பலிகள், துதி பாடல்கள், ஜெப விண்ணப்பங்கள், வேத வாசிப்பு, ஆவியானவர் எங்களோடு பேச விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தைகள், திருவசனங்கள், சாட்சி, திருவிருந்து, முடிவு ஜெபம் என்று சகாலத்தையும் கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீங்க ஆசீர்வதித்து வழிநடத்துங்க தகப்பனே. தேவனுடைய கிருபை எங்களோடு இருப்பதாக, தேவனுடைய வழிநடத்தல் எங்களுக்கு உண்டாவதாக. ஆமீன். எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்யுங்கப்பா. ஆமீன். உம்முடைய அக்கினி ஜுவாலையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராகப்பா. தகப்பன், எங்கள் சுயபலத்தினால ஒன்றும் செய்ய முடியாது ஐயா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் ஆளுகைக்கு எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க உருவாக்கின அந்த சரீரம் உம்முடைய ஆளுகைக்கு உரியது, உம்முடைய சித்தத்தை செய்வதற்கே. ஆமீன். எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. தேவ மகிமை, தேவ பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக. பகலிலே மேக ஸ்தம்பமா எங்கள் ஒவ்வொருவரோடு வாசம் பண்ணுங்கப்பா. இரவிலே உம்முடைய அக்கினி ஸ்தம்பம் எங்களை வேலியடைத்து பாதுகாப்பதாக தகப்பனே. ஹல்லேலூயா ராஜா. இரவும் பகலும் கண்ணின் மணியை போல் எங்களை பாதுகாத்து வருகிற தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.